அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரூப் ஒன் கொஷினில் ரெகுலராக டிஎன்பிஎஸ்சியில் கேட்குற ஒரு கொஷின் எதுனா நிதிக்குழுவின் தலைவர்கள். அதனுடைய நம்ம ஃபஸ்ட்டு அஞ்சுக்கான shortcut பார்க்கலாம். மீதி இருக்கிற shortcut டுக்கு வந்து அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்துடும். சரி வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அஞ்சுக்கான shortcut டு பாருங்க. நிதிக்குழுவின் தலைவரில் ஃபஸ்ட்டு அஞ்சுக்கான அந்த ஆர்டர் வைஸாக எழுதியிருக்கிறேன். இது எப்படி நம்ம shortcut டாக ஒரு மனப்பாடம் பண்ணாமல் நம்ம பார்க்கலாம், எப்படி நம்ம வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாருங்க ஃபர்ஸ்ட்டில் கேசி நியோகி, யோகி. அப்ப யாரு யோகியமா இருக்கிறது? சந்தானம். ஓகேங்களா? இந்த சந்தானம் வந்து ஒரு யோகியமா இருக்கிறான். எப்படி யோகியமா இருக்கிறான் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து மண் அதாவது சந்தாவை கரெக்டா மன்னருக்கு கட்டிடுறான். ராஜ மன்னருக்கு வந்து கரெக்டா சந்தாவை கட்டிடுறான். இதை பார்த்துட்டு ராஜ மன்னர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இவன் வந்து கரெக்டா சந்தா கட்டுறான், அதனால வந்து இவனுக்கு ஒரு பட்டம் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு சந்தானத்துக்கு மகாவீர் தியாகி அப்படிங்கிற ஒரு பட்டத்தை வந்து இந்த ராஜ மன்னர் வந்து சந்தானத்துக்கு கொடுக்குறாங்க. ஓகேங்களா? பாரு ஃபர்ஸ்ட் பாருங்க சார். ஆஹ் யோகி, அதாவது யோக்கியமா இருக்கிறது யாருன்னு கேட்டா சந்தானம். சந்தானம் எப்படி யோகியமா இருக்கிறான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவன் கரெக்டா சந்தாவை கட்டிடுறான். யாரு கட்டுறான்? மன்னருக்கு, அதாவது ராஜ மன்னருக்கு கட்டிடுறாரு. அந்த இதை பார்த்துட்டு ராஜ மன்னர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சந்தானத்தை வந்து ஒரு பட்டம் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு மகாவீர் தியாகி என்ற ஒரு பட்டத்தை அவருக்கு கொடுக்குறாரு. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ரொம்ப நன்றி.